வணக்கம். துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வீட்டிற்கே சென்று பெஞ்சல் புயலுக்கு நிதியுதவி கொடுத்த நடிகர் கார்த்தி. அப்படி நடிகர் கார்த்தி அவர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களிடம் எவ்வளவு நிதியுதவி கொடுத்தார் தெரியுமா? கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த வாரம் பெஞ்சல் புயல் காரணமாக தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. சென்னை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலும் கனமழை பெய்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதித்தது. மேலும் வீடுகள், கால்நடைகள், உடைமைகளை இழந்து மக்கள் தவித்து வருகின்றனர். இதற்கிடையே பெஞ்சல் புயல் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் ரூபாய் இரண்டாயிரம் நிதி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். மேலும் மத்திய அரசிடமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிதியுதவி கேட்டிருக்கிறார். ஆனால் தற்போது வரை மத்திய அரசிடமிருந்து எந்த நிதியுதவியும் வழங்கப்படவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது ஒரு மாத ஊதியத்தை பெஞ்சல் புயல் நிவாரண நிதியாக அளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் பெஞ்சல் புயலுக்கு தங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் நேற்று முன்தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்த நடிகர் sivakarthikeyan அவர்கள் பெஞ்சல் புயலின் நிவாரண நிதியாக ரூபாய் பத்து லட்சத்திற்கான காசோலையை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களிடம் வழங்கினார். இந்த நிலையில் இன்றைய தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை அவரது வீட்டிற்கு நேரில் வந்து சந்தித்த நடிகர் கார்த்தி அவர்கள் பெஞ்சல் புயலின் நிவாரண நிதிக்காக முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு ரூபாய் பதினைந்து லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார். அப்போது அதனை பெற்றுக்கொண்ட துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நடிகர் கார்த்தி அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் நடிகர் கார்த்தி அவர்களோடு அமர்ந்து சிறிது நேரம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் உரையாடினார். முன்னதாக பெஞ்சல் புயல் ஆரம்பித்ததிலிருந்து முடியும் வரை தொடர்ந்து ஒரு வாரமாக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் களத்திலே இருந்து பணியாற்றினார். சென்னை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களுக்கும் பயணம் மேற்கொண்டு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கொட்டுமழையிலும் ஆய்வுப்பணியை மேற்கொண்டு மீட்பு பணிகளை துரிதப்படுத்தினார். இதன் காரணமாக பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்றது. அத்துடன் பெருமளவு சேதங்களும் தவிர்க்கப்பட்டது. அந்த வகையில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது செயல்பாடுகளை பல தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். முன்னதாக துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்ற போது அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் தற்போது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தனது செய்கையின் மூலம் தக்க பதிலடி கொடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. நடிகர் sivakarthikeyan அவர்களை தொடர்ந்து இன்றைய தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்த நடிகர் கார்த்தி அவர்கள் பெஞ்சல் புயல் நிவாரண நிதியாக ரூபாய் பதினைந்து லட்சம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றியும் தனது வீட்டிற்கு வந்த நடிகர் கார்த்தி அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து உபசரித்த துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.